காவிரியால் நடமாடி பதம் நாடவும் உன் பதம் நாடவும், காவிரியால் நடமாடி பதம் நாடவும் அகன்று காணும் கொள்ளிட வெளியே அருள் கூறவும். காவிரியால் நடமாடி பதம் நாடவும் அகன்று காணும் கொள்ளிட வெளியே அருள் கூறவும். நாரண நம் சோதரனின் புகழ் சேரவும் ஆ நாரண நம் சோதரனின் புகழ் சேரவும் திருவரங்க நாரண நம் சோதரனின் புகழ் சேரவும் ஜெம்பு நாதருடன் சேகள் எமை உளம் வாழ்த்தவும் ஜெம்பு நாதருடன் சேகள் எமை உளம் வாழ்த்தவும் வாழும் அகிலாண்ட ஈஸ்வரியே அகிலாண்ட ஈஸ்வரியே அன்னையே எங்கள் அகமால துதிக்கின்றோம் உன்னையே புகழோங்கும் அகிலாண்ட ஈஸ்வரியே அன்னையே அன்னையே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இந்த பாடலை பாடினோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம திருவானைக்காவலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. திருவானைக்காவலை இப்போ தேர் நடந்தது இல்லைங்களா முந்தானத்து, ரொம்ப அற்புதமாக அந்த நிகழ்வோட நிழல் பதிவை பார்க்கவிருக்கிறோம். பொதுவாக தேருக்கு வந்து வர்ணனையாளர்னாக்க ஏதாச்சும் ஒரு புலவர், மிகச்சிறந்த பேச்சாளர், இவங்கெல்லாம் தான் வந்து வர்ணனை கொடுப்பாங்க, அந்த கோவில் தலவரலாறு பற்றி சொல்வாங்க. ஆனால் இந்த கோவிலில் அந்த தலத்து ஓதுவா மூர்த்திகளே எஞ்ஞான்றும் ஈசனுக்கும் ஈசன் அடியார்க்கும் அடிமை சிவசாம்பவர் சிவ திரு ஜெகன் ஓதுவாமூர்த்திகள் ஐயா வந்து ரொம்ப அற்புதமாக இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர், அப்பர் ஒவ்வொருத்தரும் பாடின பாடல், அதற்கான விளக்கம் மற்றும் இந்த கோவிலோட தல வரலாறு, இது எப்படி வந்து அகிலாண்டேஸ்வரிங்கிற அம்மை எப்படி இந்த கோவிலுக்கு வந்தாங்க, இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த திருவானைக்காவல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி, ஜம்பு முனிவருங்கிறது யார் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சிறப்பாக ஐயா சொல்லியிருக்காங்க. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் நம்ம திருவானைக்காவலோட தல வரலாறு, அந்த தேர் நிகழ்வையும் பார்த்து தல வரலாறையும் காதில் கேட்டு ரொம்ப அற்புதமாக இடையிடையே ஐயாவுடைய அந்த பாடலையும் கேட்டு இந்த நல்ல நாளில் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி உடனமர் ஜம்புநாதரின் அருளை பெறலாம் என்று முறைப்படையில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
மற்றும் உலக சிவனடியார் திருக்கூட்டத்தின் மூலம் வந்து திருவானைக்காவலில் மிக அற்புதமாக பானகம் நீர்மோர் வழங்கிய அந்த நிகழ்வு மற்றும் திருவானைக்காவல் சிவராகவன் ஐயாவுடைய அந்த குழுவில் இருக்கிறவங்க மண்டபத்தில் பார்த்திங்கன்னா அவங்க அவ்வளோ அற்புதமாக தேவாரமெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரே கைலாய காட்சி தான் அங்கே. ஒவ்வொரு இடத்திலும் எல்லாம் வந்து பாடல், ஆடல், கைலை வாத்தியம் மிகச் சிறப்பாக இருந்த இந்த நிகழ்வை அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். இன்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் சாமி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் செயல்கூடும். நமச்சிவாய வாழ்க. உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம். ஆம், உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் தமிழகம் மட்டுமல்லாமல் நமது தேவன் என்ற நிலையில் பாடுபடும் அற்புத திருக்கூட்டம் உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம். உங்கள்.
வேந்தன் மூக்கி அடிகள் செய்கின்றதோர் மெய்மையே.
வல்ல தேனைக்காவலின் மொழி தேவி பாகமாகிய ஆனைக்கா அண்ணலாருடைய திருத்தேர் உற்சவம் மிக சிறப்பாக நம் ஆலயத்திலே நான்காவது சுற்றிலிருந்து புறப்பட்டு நான்கு வீதிகளிலும் இறைவர் நான் மறைகள் பூண்ட அரசனாக நம்மையெல்லாம் காத்து அருளும் பேர் அருளாளனாக எழுந்தருளி வருகிறார். அந்த எம்பெருமானுடைய அந்த எம்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டுவன யாது என்று நாம் தெரிந்து கொள்வோமேயானால், இறைவனுடைய பொருட்சேர் புகழை வாயார பாடி மனதாலே அன்பால் நினைத்து இறைவரை ஏத்தும் பக்தனுக்கு ஆ ஆ என்றிடும் ஆனைக்கா அண்ணலே என்ற பாடல் அறிவுறுத்துகிறது. நாவால் நன்று நறுமலர் சேவடி போவாது ஏத்தி உளத்தடைத்தார் வினை காவா என்று தம் கை தொடுவார்க்கெல்லாம் ஆவா என்றிடும் ஆனைக்கா அண்ணலே. இந்த பாடலுடைய பொருள் நமக்கு கற்றுக்கொள்வன வாயுள நாவுள இந்த உடம்பினை வைத்துக் கொண்டு இறைவனுடைய புகழை வாயார பாடி தவத்தினை பெருக்கி சிவனாருடைய அருளுக்கு நாம் நிச்சயம் ஆளாவோம் என்பதிலே இரு கருத்து இருக்கவே முடியாது. அந்த வகையிலே இன்றைய நன்னாளிலே இறைவனுடைய பொருட்சேர் புகழை நாம் வாயார பாடுவோம். இந்த ஆலயத்திற்கு எழுந்தருளிய திருஞான சம்பந்த பெருமானாருடைய திருப்பதியங்கள் நமக்கு நரம்ப கருத்துக்களையும் உபதேசங்களையும் அள்ளி தெளித்திருக்கிறது என்று சொன்னால் அதிலே ஐயமே இல்லை என்று கருதி நாம் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த பணுவல்கள் சிலவற்றை பார்ப்பதற்கு முன் இந்த ஆலயத்தினுடைய திரு வரலாறு, அதாவது ஆலயத்தினுடைய வரலாற்றினை சற்று சிந்திப்போமாக. ஆனைக்காவில் தாம் முன்னம் அருள் பெற்று அதனை அணி அறிந்து
அங்கு மானை தரித்த திருக்கரத்தார் மகிழும் கோவில் செய்கின்றார். ஞானச்சார்வாம் வெண்ணாவல் உடனே கூட நலம் சிறக்க வாணர்க்களத்து தம்பெருமான் அமரும் கோவில் பணி சமைத்தார் என்ற அளவிலே இந்த ஆலயம் ஞானச்சார்வாம் வெண்ணாவல் என்று அறியப்படுகிறது. இந்த ஞானச்சார்வாம் வெண்ணாவல் தலத்திலே இறைவர் வெண்ணாவல் அமர்ந்துரை வேதியனாக, பொய்யேதும் இல்லாத மெய்யனாக, ஆதியனாக, எரிமணியின் ஓசையனாக, அண்டத்தார்க்கு அரிய ஒண்ணாது அப்பால் மிக்க சோதியனாக, தூமறை பொருளாக, வேத நெறியானாக, இப்படி பல்லாற்றாகவும் பச்சாதாபேஸ்வரராகவும் நமக்கு காட்சி தருகிறார். அந்த உள்ளே இருக்கக்கூடிய மூலவர் மூலவர் தான் இன்று உற்சவராக தேரிலே பவனி வருகிறார். அந்த பெருமானாரை யாரெல்லாம் வழிபட்டிருக்கிறார்கள் என்பதை சற்று ஆராய்ச்சி செய்வோம் என்று சொன்னால் அதற்கும் பாடலே நமக்கு மிக அழகாக நமக்கு விளக்கம் தருகின்றது. விண்ணவர் போற்றி செய் ஆனைக்காவில் வெண்ணாவல் மேவிய மெய்ப்பொருளை நன்னி இறைஞ்சி முன் வீண்டெழுந்து நாற்கோட்டு நாகம் பணிந்ததுவும் அண்ணல் கோச்செங்கண் அரசன் செய்த ஆண்மையும் அஞ்சொத்தொடையில் வைத்து பன்னுரு செந்தமிழ் மாலை பாடி பரவி நின்றேத்தினர் பான்மையினால். அதாவது தேவர்கள் எல்லாம் எம்பெருமானாருடைய அந்த மலர்ந்த கழல்களை, தேன் சொட்டக்கூடிய திருவடிகளை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். வான் தங்கு தேவர்களும் காணா மலரடிகள். அதாவது மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வாந்தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுதூரி தான் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருக்கும் உத்தரகோச மங்கைக்கோன் தங்கு இடைமருது பாடி குளமஞ்சை போன்று அங்கு அண்ணனடையீர் பொன்னூஞ்சல் ஆடாமோ என்று அடிகள் பெருமானார் பாடலுக்கு ஏற்ப எம்பெருமான் எம்பெருமானாருடைய திருவடியை காண்பதற்காக தேவர்கள் காத்திருக்கின்றனர். அப்படி தேவர்களே காத்திருக்கக்கூடிய இந்த தருணத்திலே நமக்கெல்லாம் எளிவந்த தலைவராக, அருள்பாலிக்கும் இறைவராக, தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகமாகிய ஆனைக்கா அண்ணலாராக நமக்காக இறைவர் திருத்தேரிலே நான்கு சுற்றுகளிலும் அருள் கொடுப்பதற்காகவே, நம்முடைய நம்முடைய தீவினை எல்லாம் நம்மை விட்டு ஒழிவதற்காகவே, நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு அகலுவதற்காகவே, நம்மை பிடித்திருக்கக்கூடிய தீப்பிணி, நோய், வறுமை, அல்லல், அருவினைகள், நல்குரவு செல்லா வண்ணம் கடியும் எம்பெருமானாராக இறைவர் பவனி வருகிறார். அந்த பெருமானாரை நாம் சரணாகதி அடைவோம். வினை காவா என்று தம் கைதொழுவார்க்கெல்லாம் ஆவா என்றிடும் ஆனைக்கா அண்ணல் பெருமான் நமக்காக வருகிறார். நமக்காக வரும் அந்த இறைவருடைய திருவடிகளை நாம் மனம், மொழி, மெய்களால் வழிபாடு செய்வோம், அவரை துதிப்போம். நினைத்தவர்கள் நெஞ்சுளாய் வஞ்சக்கள்வா, நினைத்தவர்கள் நெஞ்சுளாய் வஞ்சக்கள்வா. நினைப்பவருடைய மனம் கோவிலா கொண்டவன், நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலன். விரையார் கடல் சிந்தை செய்வார் வினையாயின தேய்வது திண்ணம் என்பதெல்லாம் ஆன்றோருடைய வாக்கு. அந்த வகையிலே இந்த பாடல்கள் சிலவற்றை நாம் சிந்திப்போமாக. அதற்கு முன் தல வரலாற்றினை சற்று அறிவோமாக. இந்த ஆலயம் நாவலம் தீவு என்று அறியப்படுகிறது. வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த ஒரு காடாக இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த இடம் ஒரு குளிர்ந்த காடாக திகழ்ந்தது. அப்பொழுது ஜம்பு என்ற பெயருடைய மகரிஷி சிவனை நோக்கி வடக்கு நோக்கி தவம் புரிந்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு வெண்ணாவல் பழம் கிடைக்க அந்த பழத்தினை சிவனுக்கு கொடுக்க வேண்டும் என கருதி அந்த பழத்தினை கைலாயத்திற்கு எடுத்துச் சென்று சிவனிடத்திலே படைக்கிறார். சிவன் அந்த பழத்தை உண்டு விதையை உமிழ, உமிழப்பட்ட விதையை முனிவர் உண்டு சிவனிடத்திலே வரம் கேட்கின்றார். இறைவா, நான் நாவலம் தீவு என்னும் தலத்திலிருந்து எழுந்தருளி வருகிறேன். எனக்கு அருள் பாலிக்கும் வண்ணமாக இந்த பழத்தை உண்டு விதையை உமிழ்ந்தீர்கள். இந்த விதையை நான் உண்டு பாக்கியமாக கருதி நான் அதை சாப்பிட்டேன். இனி உம்மிடத்திலே ஒரு வரம் கேட்கின்றேன். நான் மீண்டும் இந்த நாவலம் தீவுக்கு திரும்பி தவத்தை புரியும் பொழுது என் அகத்திலே குடிகொண்டிருக்கும் நீ புறத்திலும் எனக்கு நீ காட்சி தர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்ட, அவ்வண்ணமே இறைவன் அவனுக்கு அந்த முனிவருக்கு அருளை கொடுக்கின்றார், வாக்குறுதி தருகிறார், நாம் எழுந்தருள்வோம் என்று. முனிவர் இந்த இடத்திற்கு வந்து இறைவனை நோக்கி மீண்டும் தன்னுடைய தவத்தை தொடர அந்த விதையானது அவருடைய வயிற்றிலிருந்து செடியாகவும் பிறகு விருட்சமாகவும் முளைத்து வருகிறது. ஒரு விதை விருட்சமாக வளர வேண்டும் என்று சொன்னால் அது பத்திலிருந்து பதினைந்து வருடங்கள் பிடிக்கும். அந்த வகையிலே ப- ப- பத்திலிருந்து பதினைந்து வருடங்கள் கழித்த பின்னர் மரத்துடன் காட்சியளித்த முனிவருக்கு இனி ஏமாற்றத்தை அளிக்கக்கூடாது என்று கருதிய இறைவர் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு அவருக்கு காட்சி தர வேண்டும் என்று மனம் இறங்குகிறார். அப்படி இறைவர் வருவதற்கு ஒரு திருவிளையாடலை கைலாயத்திலே மேற்கொள்கிறார். பார்வதி தேவியை துணை கொண்டு இந்த திருவிளையாடல் அரங்கேறுகிறது. மலை மடந்தை விளையாடி, மலை மடந்தை விளையாடி வளையாடு கரத்தால் மகிழ்ந்து அவள் கண் புதைத்ததுமே வல்லிருளாய் எல்லா உலக உடன்தான் மூட இருள் ஓடும் வகை நெற்றி ஒற்றை கண் படைத்துகந்த உத்தமன் நூர் வினவில். இறைவனுடைய பெயர் உத்தமன், அதாவது உன்னதமான தன்மைகளை பெற்றவர் சிவபெருமான். நீதி வடிவனாக இருப்பவன் சிவபெருமான். நீதியை நிறைவை மறைநான்குடன் ஓதியை உணர்தற்கரியதோர் சோதியை சுடர் செம்பொன்னின் அம்பலத்து ஆதியை மறந்தால் உய்தி கிடைக்குமா? நிச்சயமாக இல்லை. எனவே அந்த பெருமானாரை மனதால் நினைத்து வாயால் கூறி சொல்லால் அழைத்து வழிபடுவோம். அப்படி சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று சொ- நீங்கள் கேட்கலாம். அதற்கும் அப்பரடிகள் நமக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். காமாத்தமெனும் கார்வலைப்பட்டு நான் கோமாத்தை அறியாது புலம்புவேன், ஆமாத்தூர் அரணே என்று அழைத்தலும் தேவாம் தீங்கனி போல தித்திக்குமே. அப்பொழுது இறைவனுடைய திருநாமத்தை உரைப்போருக்கு நாவானது தித்திக்கும். அதாவது பேரின்பம், நமக்கு பேரின்பத்தினுடைய சுவையை நாம் உணர்ந்து நாம் இன்புறலாம் என்பதெல்லாம் அப்பருடைய வாக்கு. ம- அப்படி என்றால் பார்வதி தேவியை வைத்துக் கொண்டு இறைவர் கைலாயத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார். பார்வதி தேவி தன் தன்னுடைய இரண்டு கரங்களாலும் வளையல் அணிந்த இரண்டு திருக்கரங்கள் திருக்கரங்களாலும் இறைவனுடைய இரு கண்களை, அதாவது சூரியனாக வலது கண்ணும் சந்திரனாக இடது கண்ணையும் அம்மை பொத்தி விளையாட உலகமெல்லாம் இருளிலே சூழ இறைவன் நெற்றி ஒற்றை கண் படைத்து வந்த உத்தமனாக கைலாயத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார். அப்படி உலகமெல்லாம் இருண்டு விட்ட காரணத்தினால் அம்மையை பார்த்து சிவபெருமான், உனக்கு பக்குவம் இல்லாத காரணத்தினால் இந்த காரியத்தை செய்து விட்டாய், அதனால் பக்குவம் பெறுவதற்கு நீ பூலோகம் சென்று நீ வழிபட்டு வா என்று ஆணையிட அந்த பார்வதிதான் அகிலாண்ட நாயகியாக, பன்னின் நேர்மொழி மங்கையாக, நேரிழை மங்கையாக, வடிவேயும் மங்கையாக, இப்படி உலகாளும் அம்மையாக இங்கு எழுந்தருளி சிவனை வழிபடுவதற்காக வருகிறாள். அந்த அகிலாண்ட நாயகியோடு இறைவன் இப்பொழுது தேரிலே பவனி வருகிறார். இந்த பண்ணின் நேர்மொழி மங்கை பங்கினன் அண்ணலாகிய ஆனைக்காவுடை ஆதியாருடன் தேரிலே நான் மறைகளால் கட்டப்பட்ட தேரிலே இறைவன் வீதியிலே வந்து கொண்டிருக்கிறார். அந்த வீதியிலே வரக்கூடிய எம்பெருமானாருடைய திருவோலக்க காட்சியை நாமெல்லாம் கண்டு களித்து மனதிலே மகிழ்ச்சியை சுமந்து கொண்டு சிவனாரிடத்திலே வரம் கேட்கலாம். என்ன வரம்? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேன் உன்னையென்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அதாவது இறைவா, எனக்கு அன்பு வேண்டும், இன்பத்தை தரக்கூடிய அன்பு வேண்டும், அந்த இன்பத்தை தரக்கூடிய அன்பு இரவாது இருக்க வேண்டும். மீண்டும் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும். அப்படி மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாட வேண்டும், அரவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க எனக்கு அருளை புரிய வேண்டும். இந்த வரத்தை நாமும் கேட்போம். ஏனென்றால் காரைக்கால் அம்மையார் இறைவனாலேயே அம்மா என்று அழைக்கப்பட்ட ஒரு தனிப்பெரும் சிறப்பினை பெற்றவராக அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே திகழ்கின்றார். அவர்கள் அவர்கள்தாம் சிவனுக்கே அம்மா என்று சொன்னால் நமக்கும் அவர்களே தாயாராவார்கள். அந்த தாயாருடைய வழியிலே பிள்ளைகளாகிய நாமும் செல்வோம்.